பேய்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி உங்கள் நேம்லேயும் ஒரு ஸ்டோரி போடணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நேமை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிண்ட்ரெல்லா அப்படிங்கிற பொண்ணு நல்லா கவிதை எழுதுவா. அந்த கவிதையெல்லாம் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுவா. ஒரு நாள் என்ன நினச்சா அப்படின்னு தெரியல, எல்லாத்தையும் வச்சு நம்ம கவிதை எழுதியாச்சு, ஏன் கோஸ்ட்டை வச்சு நம்ம எழுதக்கூடாது அப்படின்னு சிண்ட்ரெல்லா யோசிக்கிறா. சரி எழுதலாம் அப்படின்னு கோஸ்ட்டை வச்சு ஒரு நல்ல கவிதையாக எழுதி அதையும் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறா. இது வரைக்கும் அவள் அப்லோட் பண்ண கவிதையில் இந்த கவிதைக்கு தான் ஏகப்பட்ட லைக்ஸ் அப்புறம் கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்குது. சரி எல்லாத்தையும் மார்னிங் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் ஒவ்வொரு கமெண்ட்ஸாக படிக்கிறா. அப்படி படித்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தவங்களோட ப்ரொஃபைலை பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க யாரும் இப்போ உயிரோட இல்லை. அப்போ தான் இன்னொரு கமெண்ட்டையும் பார்க்குறா. அந்த கமெண்ட்டு சிண்ட்ரல்லாவோட பர்சனல் ஐடியிலேருந்து வந்து இருக்குது.